அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு கிரிக்கெட் விளையாட்டு வீரரை பற்றிய ஒரு சில செய்திகள். மகன் கிரிக்கெட்டில் அதிக பணம் சம்பாதித்தாலும் தொடர்ந்து கேஸ் சிலிண்டர் சப்ளை செய்யும் ரிங்கு சிங்கின் தந்தை. இந்திய கிரிக்கெட் அணியின் அதிரடி பேட்ஸ்மேனாக உருவெடுத்துள்ள ரிங்கு சிங் உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரைச் சேர்ந்தவர். இந்திய அணிக்காக இதுவரை இரண் இரண்டொரு நாள் மற்றும் பதினைந்து இருபது ஓவர் போட்டிகளில் விளையாடி உள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட்டில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்காக ஆடும் அவர் ஐபிஎல்லில் ரூபாய் ஐம்பது லட்சத்தை ஊதியமாக பெறுகிறார். குறுகிய காலத்தில் இந்திய அளவில் நுழைந்துவிட்ட அவர் அதிக பணம் சம்பாதிக்க தொடங்கிவிட்டார். இதன் மூலம் ஏழ்மையில் இருந்த அவரது குடும்பம் இப்பொழுது ஓரளவு வசதியான நிலைக்கு வந்துவிட்டது. ஆனாலும் ஆச்சரியமளிக்கும் வகையில் அவரது தந்தை கான் சந்திர சிங் இன்னும் கேஸ் சிலிண்டர் சப்ளை தொழில் செய்து கொண்டிருக்கின்றார். குட்டி லாரியில் சிலிண்டர்களை ஏற்றிக்கொண்டு வீடு கடைகளுக்கு அதை சப்ளை செய்யும் வீடியோ காட்சி தற்பொழுது வைரலாகி உள்ளது. நான் எனது தந்தையிடம் சிலிண்டர் சப்ளை வேலையை விட்டுவிட்டு ஓய்வு எடுக்கும்படி அடிக்கடி கூறி வருகிறேன். ஆனால் அவர் வேலையை விட மறுக்கிறார். அவர் அந்த வேலையை இன்னும் விரும்பி செய்து கொண்டிருக்கின்றார். சிலருக்கு எப்போதும் வேலை செய்து கொண்டிருப்பது பிடிக்கும். அத்தகைய நபர்களுள் வேலையை விடச் சொல்வது கடினம். எனது தந்தையும் அந்த ரகம்தான் என்று ரிங்கு சிங் குறிப்பிடுகின்றார். ஆகவே மகன் வசதி வாய்ப்பில் இருந்தாலும் நம்மால் முடிந்தளவு நாம் செயலை செய்ய நம்மால் முடிந்த செயலையும் வேலையும் நாம் செய்வது உடலுக்கும் நல்லது, மனதுக்கும் நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.